நேற்று டெல்லியை உலுக்கிய கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தில் இப்போ ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான திருப்பம் ஏற்பட்டிருக்கு. இது ஒரு விபத்து இல்லை அப்படின்னு ஒரு திட்டமிட்ட பயங்கரவாத சதிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாகி இருக்கு. இந்த குண்டுவெடிப்புக்கு பின்னாடி படிச்ச பெரிய வேலைகளை இருக்கிற ஒயிட் காலர் தீவிரவாதிகள் அடங்கிய ஒரு பெரிய நெட்வொர்க்கே இருக்குங்கிற தகவல் வெளியாகி நாட்டுக்கே ஒரு பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. யார் அந்த ஒயிட் காலர் தீவிரவாதிகள்? டெல்லி குண்டு வெடிப்புக்கும் அவங்களுக்கும் என்ன சம்பந்தம்? வாங்க இந்த சிறப்பு பார்வையில விரிவா பார்க்கலாம். முதல்ல இப்போ கிடைச்சிருக்கிற லேட்டஸ்ட் அப்டேட்டை பார்ப்போம். டெல்லி செங்கோட்டை பக்கத்துல வெடிச்ச அந்த ஹூண்டாய் ஐ டுவெண்ட்டி காரோட ஓனர் யாருங்கிறத போலீஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. அவர் தெற்கு காஷ்மீர்ல இருக்கிற புல்வாமாவை சேர்ந்த ஒரு டாக்டர். அவரோட பேரு டாக்டர் உமர் முகமது. இந்த டாக்டர் உமர் தான் ஹரியானா மாநிலம் ஃபரிதாபாத்தில் இயங்கி வந்த ஒரு ஒயிட் காலர் தீவிரவாத குழுவில் ஒரு முக்கிய உறுப்பினராக இருந்திருக்காருன்னு போலீஸ் வட்டாரங்கள் உறுதிப்படுத்தி இருக்காங்க. இப்போ இந்த கார் குண்டுவெடிப்பு எப்படி நடந்துச்சுங்கிற முழு படமும் கொஞ்சம் கொஞ்சமா வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. கடந்த சில நாட்களா ஜம்மு காஷ்மீர் போலீஸும் ஹரியானா போலீஸும் சேர்ந்து ஒரு பெரிய ரகசிய ஆபரேஷனை நடத்திட்டு வந்திருக்காங்க. அப்போ ஃபரிதாபாத்ல டாக்டர் முஜமில் ஷஹீல், டாக்டர் ஆதில் ரத்தர்னு ரெண்டு பேரை கைது பண்ணி அவங்க தங்கியிருந்த ரெண்டு வீடுகள்ல இருந்து கிட்டத்தட்ட இரண்டாயிரத்து தொள்ளாயிரம் கிலோ வெடி மருந்துகளை கைப்பற்றி இருக்காங்க. இந்த வெடி மருந்து அமோனியம் நைட்ரேட்டா இருக்கலாம் அப்படின்னு சந்தேகிக்கப்படுது. இது உரங்களுக்கு பயன்படுத்தப்படுற ஒரு ரசாயனம். ஆனா இதை வச்சு சக்தி வாய்ந்த வெடிகுண்டுகளையும் தயாரிக்க முடியும். தன்னோட கூட்டாளிகள் ரெண்டு பேரும் போலீஸ்ல மாட்டிக்கிட்டாங்க. இரண்டாயிரத்து தொள்ளாயிரம் கிலோ வெடிமருந்தும் பிடிபடுச்சுங்கிற விஷயம் டாக்டர் உமருக்கு தெரிஞ்சதும் அவர் பயங்கரமா பதட்டமாயிருக்காரு. நாங்களும் மாட்டிக்குவோம்னு பயந்து தன்னோட கார்ல வச்சிருந்த வெடிகுண்டை டெல்லியோட மைய பகுதிக்கு கொண்டு போற வழியில செங்கோட்டை பக்கத்துல ஒரு டிராபிக் சிக்னல்ல கார் நின்னப்போ அவசர அவசரமா வெடிக்க வச்சிருக்கலாம் அப்படின்னு போலீசார் சந்தேகிக்கிறாங்க. இந்த குண்டு வெடிப்பு நடந்த விதத்தை பார்த்தா இது ஒரு பெரிய தாக்குதலுக்கான முன்னோட்டமா இருந்திருக்கலாம் அப்படின்னு தோணுது. ஏன்னா வெடிச்ச அந்த கார் செங்கோட்டையில் இருந்து டெல்லியோட மைய பகுதியை நோக்கித்தான் போய்கிட்டு இருந்துச்சு. ஒருவேளை போலீஸ் ஃபரிதாபாத்ல ரெய்டு நடத்தாம இருந்திருந்தா டெல்லியில இன்னும் ஒரு பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு. சரி, யார் இந்த ஒயிட் காலர் தீவிரவாதிகள்? இதுதான் இந்த வழக்கோட ரொம்பவே கவலைக்குரிய ஒரு அம்சம். பாகிஸ்தானையும் மற்ற நாடுகளையும் இருக்கிற தீவிரவாத அமைப்புகளோட வழிகாட்டுதல்ல படிச்ச டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ் போன்ற நல்ல வேலைகளை இருக்கிற இளைஞர்களை மூளைச்சலவை செஞ்சு அவங்கள தீவிரவாத செயலுக்கு பயன்படுத்துற ஒரு புதிய வகை தீவிரவாதம் தான் இந்த ஒயிட் காலர் டெரர். இவங்க தீவிரவாத அமைப்புகளுக்கு ஆதரவா போஸ்டர் ஒட்டுறதுல இருந்து குண்டு வைக்கிற வரைக்கும் எல்லா வேலைகளையும் செய்யறாங்க. இவங்களை சுலபமா அடையாளம் கண்டுபிடிக்க முடியாததால இது பாதுகாப்பு அமைப்புகளுக்கு ஒரு பெரிய சவாலா மாறி இருக்கு. இந்த குண்டுவெடிப்போட தீவிரம் மற்றும் ஒயிட் காலர் தீவிரவாத தொடர்பு உறுதியானதால இப்போ இந்த வழக்கை Delhi police, N I A, N S G, I B, U P, ஏடிஎஸ்ன்னு பல மாநிலங்களைச் சேர்ந்த பல முக்கிய விசாரணை அமைப்புகள் ஒன்னா சேர்ந்து விசாரிச்சுக்கிட்டு வராங்க. இந்த வழக்குல யுஏபிஏ சட்டம், அதாவது பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழே கொலை, கொலை முயற்சி, வெடிமருந்து சட்டம்னு பல கடுமையான பிரிவுகளை வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. வெடிச்ச அந்த கார் பல தடவை கைமாறி இருந்ததும் விசாரணையில தெரிய வந்திருக்கு. முதல்ல ஆமீர் என்பவருக்கும் அப்புறம் தாரிக் என்பவருக்கும் கடைசியா தான் டாக்டர் உமருக்கும் இந்த கார் விற்கப்பட்டிருக்கு. இது சம்பந்தமா ஜம்மு காஷ்மீர் போலீஸ் தாரிக் என்பவரை பிடிச்சு விசாரிச்சுட்டு வர்றாங்க. இந்த விசாரணையில இன்னும் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகலாம்னு எதிர்பார்க்கப்படுது. ஆக டெல்லி குண்டுவெடிப்பு ஒரு தனிப்பட்ட சம்பவம் இல்லை. இது பல நாட்களா திட்டமிடப்பட்டு படிச்ச இளைஞர்களை மூல செலவு செஞ்சு அவங்கள பயன்படுத்தி நாட்டை சீர்குலைக்கு நடந்த ஒரு பெரிய சதிங்கிறது இப்போ அம்பலமாகி இருக்கு. இந்த ஒயிட் காலர் தீவிரவாத நெட்வொர்க்கோட ஆணிவேர அறுத்தறிய வேண்டிய ஒரு பெரிய பொறுப்பு இப்போ நம்ம பாதுகாப்பு அமைப்புகளோட கையில இருக்கு.